Mayday என்று கூறினால் கதை முடிந்தது. பைலட்கள் பேசும் ரகசிய வார்த்தைகளின் அர்த்தம் இதை யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. விமானங்களின் பைலட்கள் பயன்படுத்தி வரும் ரகசிய வார்த்தைகள் குறித்தும் அவற்றின் அர்த்தங்கள் குறித்தும் தெரிந்து கொள்ளுங்கள். டெட் ஹெட் என்றால் உங்களுக்கு என்னவென்று தெரியுமா? அல்லது Pan Pan என்ற வார்த்தைக்கான அர்த்தம் தெரியுமா? இந்த வார்த்தைகளுக்கான விளக்கங்களை நீங்கள் தெரிந்து வைத்திருப்பதற்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. ஏனென்றால் இவை எல்லாமே விமானங்களில் பைலட்கள் பேசும் ரகசிய மொழியின் சில வார்த்தைகள் தான். பைலட்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் இந்த ரகசிய மொழியை தெரிந்து வைத்திருப்பது மிகவும் அவசியம். பைலட்களும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்களும் ஒருபோதும் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொள்ளக்கூடாது என்பதற்காக பொதுவான ஒரு ரகசிய மொழி உருவாக்கப்பட்டுள்ளது. விபத்துகளை தவிர்ப்பது தான் இதன் அடிப்படை நோக்கம். ஏனென்றால் பைலட்களும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்களும் வார்த்தைகளை தவறாக புரிந்து கொண்டால் பயங்கரமான விபத்துகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் மிகவும் அதிகம். வார்த்தைகளை புரிந்து கொள்வதில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக கடந்த காலங்களில் மோசமான விமான விபத்துக்கள் அரங்கேறியுள்ளன. எனவே தான் பைலட்களும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்களும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் ரகசிய மொழி ஒன்று உருவாக்கப்பட்டுள்ளது. அந்த மொழியில் உள்ள முக்கியமான வார்த்தைகளுக்கான அர்த்தம் என்ன என்பதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். May Day விமான பயணங்களின் போது நீங்கள் ஒருபோதும் கேட்கவே கூடாத வார்த்தைகள் தான் இது. என்ஜின் முழுமையாக செயலிழப்பது போன்ற உயிருக்கே ஆபத்தான மிகவும் அவசர சூழலில் தான் பைலட்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். இது பிரெஞ்சு மொழியிலிருந்து உருவான ஒரு வார்த்தையாகும். உதவி செய்யுங்கள் என்பதுதான் இந்த வார்த்தைக்கான அர்த்தம். உயிருக்கு ஆபத்தான அவசர சூழல் என்றால் ரேடியோ கால் தொடங்கும் போது பைலட்கள் இந்த வார்த்தையை கண்டிப்பாக 3 முறை கூற வேண்டும். இப்படி ஒரு சூழல் ஏற்படக்கூடாது என்பதை குறிக்கும் விதமாகத்தான் இதனை நீங்கள் ஒருபோதுமே கேட்கக்கூடாத வார்த்தைகள் என கூறினேன். அடுத்து Pan Pan. இதுவும் அவசர சூழ்நிலையை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை தான். எனினும் மேடே அளவுக்கு அவசர சூழல் கிடையாது. அதற்கு கீழ்நிலையில் உள்ள அவசர சூழல் என்று சொல்லலாம். தீவிரமான ஒரு பிரச்சனை தான். ஆனால் உயிருக்கு அச்சுறுத்தல் இல்லை என்பது போன்ற சமயங்களில் பைலட்கள் இந்த வார்த்தையை பயன்படுத்துவார்கள். பன்னே என்ற பிரெஞ்சு வார்த்தையிலிருந்து Pan Pan என்ற வார்த்தை உருவானது. இதற்கு செயலிழப்பு என்று பொருள். இந்த வார்த்தையை உபயோகிக்கக்கூடிய சூழல் ஏற்பட்டால் pan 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 என விமானங்களின் பைலட்கள் 3 முறை கூறுவார்கள். எனவே விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்கள் புரிந்து கொள்ள இது ஏதுவாக இருக்கும். அடுத்து வில்கோ. Will comply என்பதன் சுருக்கம்தான் வில்கோ. இதற்கு தகவல் கிடைத்து விட்டது, அதற்கு இணங்குகின்றோம் என்பதன் தான் இது. Will comply என்பதன் சுருக்கம் தான் வில்கோ. எங்களுக்கு தகவல் கிடைத்துவிட்டது, அதற்கு இணங்குகின்றோம் என்பதுதான் இதன் அர்த்தம். தகவல் கிடைத்தவுடன் அதனை செய்கின்றோம் என்பதை தெரிவிப்பதற்கு விமானங்களின் பைலட்கள் will go என்ற வார்த்தையை பயன்படுத்தி வருகின்றனர். அடுத்ததாக ஸ்டாண்ட் பை, தயவு செய்து காத்திருங்கள் என்பதுதான் இதன் அர்த்தம். பொதுவாக விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்களோ அல்லது பைலட்களோ மெசேஞ்சர்களுக்கு எதிர்வினையாற்ற முடியாத அளவுக்கு மிகவும் பிஸியாக இருக்கும் சந்தர்ப்பங்களில் ஸ்டாண்ட் பை என்ற வார்த்தையை பயன்படுத்துவார்கள். அடுத்து டெட் ஹெட். விமானத்தின் ஊழியர்களில் யாராவது ஒருவர் பயணிகளின் இருக்கையில் அமர்ந்து பயணம் செய்து கொண்டிருந்தால் அதை குறிப்பதற்கு இந்த வார்த்தையை பயன்படுத்தி வருகின்றனர். பைலட்களும் விமான போக்குவரத்து கட்டுப்பாட்டு அறை ஊழியர்களும் இதுபோல ஏராளமான ரகசிய வார்த்தைகளை பயன்படுத்தி வருகின்றனர்.
உலக நடப்புகளை உடனுக்குடன் அறிந்திட News21 தமிழோடு இணைந்திருங்கள்.